பஞ்சதாவஸ்தித சர்கோ தியாயதோ பிரதிபோதவான் பகிரந்தோ பிரகாஷஸ்ச சம்ருத்தாத்மா நகாத்மகா. வெறும் மலைகளின் ரூபமா இருக்கக்கூடியதான அவன், அந்த எம்பெருமான் மலைகளின் ரூபமா இருக்கக்கூடியதுன்னா இப்ப மலைகளா அவதரிச்சிருக்கு, மலைகள் எல்லாம் தோன்றி இருக்குன்னா அதெல்லாம் பஞ்சதாவஸ்தித சர்க்காக, இந்த ஐந்து நிலைகளிலே இருக்கக்கூடியதான இந்த சர்க்கம், இதெல்லாம் Achith வஸ்துக்களினுடையதான சர்க்கம் இல்லையா? அதாவது இந்த செடி கொடி இவைகளினுடையதான சர்க்கம். அதனால பஞ்சதாவஸ்தித சர்க்காக ஐந்தாக இருக்கக்கூடியதான இவைகள், அவைகள் என்னது? அதுக்கு பெயர் நகசர்க்கம்னு பெயர். நகன்னா ந கச்சதீதி நகாஹா, மலைன்னு மாத்திரம் அர்த்தம் இல்ல, அசையாதவைகள். அதாவது ஜங்கமங்கள் ஸ்தாவரங்கள்னு ரெண்டு இருக்கு. ஜங்கமம்னா நகரக்கூடியது, ஸ்தாவரங்களினுடையது. இந்த ஸ்தாவரமா இருக்கக்கூடிய ஒரு இடத்திலேயே போகாமல் இருக்கக்கூடியதான இவைகளுக்கு எப்படி இருக்குன்னார், பஞ்சதாவஸ்தித சர்க்கா, இந்த ஐந்தாய் தமஹா மோகா மகாமோகா தாமிசரஹா அந்த தாமிசரஹா ஐந்தா இருக்கக்கூடியதான இவைகள் எப்படி இருக்கு அப்படின்னா வியாக்கியானத்துல காண்பிக்கிறார் எங்களாழ்வான். ஞானால்பத்வ பிராச்சுரியேன விருக்ஷ குல்ம லதா வீரு திருணேஷு தமஹா ஆதிஸ்வபாவ வியவஸ்தா. அதாவது எந்த அளவுக்கு அவைகளுக்கு அவித்யா இருக்கு, அதாவது அஜ்ஞானம் இருக்கு, எந்த அவைகள் அளவுல அவைகளின தமஸ் இருக்கு. ஞானால்பத்வ பிராச்சுரியேன, ஞானத்தினுடையதான குறைச்சலான தன்மை, அது ரொம்ப குறைச்சலா இருக்கக்கூடியது. அது குறைச்சலா இருந்ததுன்னா தமஸ், அதை காட்டிலும் அதிக அளவுல குறைச்சலா இருந்ததுன்னாக்கா மோகம் அப்படின்னு. அப்போ ஐந்தாவது நிலை அந்ததாமிஸ்ரம் போகும்பொழுது ரொம்ப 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 தன்னுடையதான இந்த ஞான விசேஷமானது குறைச்சலா இருக்கும். ஞானால்ப பிராச்சுரியேன விருக்ஷ குல்ம லதா வீரு திருணேஷு தம ஆதி ஸ்வபாவ வியவஸ்தா. இது சில பேர் எப்படி சொல்றா அப்படின்னா, இந்த இந்த செடி கொடிகள்லாம் இருக்கே, இதுல முதல்ல விருட்சம், விருட்சத்தை அது வந்து தமசுல, ஆனா அதை காட்டிலும் குல்மம் அது வந்து மோகத்துல. குல்மம்னா புதர், லதா கொடிகள், வீருத், வீருத்துன்னா கொடிதான் அந்த பூமியிலிருந்து அப்படி படர்ந்து கீழேந்து வரக்கூடியது, உத்பித்துகள்னு பெயர், பூமியை உடைச்சிட்டு வரக்கூடிய செடி கொடிகள் செடிகள்.
திருணம், திருணம்னா புல்லு, இவைகள் எல்லாம் இந்த புல்லுங்கிறது வந்து மகா அந்ததாமிசிரம், அதனை புல்லுக்கு சமானமா மதிக்கிறேன். அதனாலதான் திருணம் அந்தரத்த கிருத்வான்னு பிராட்டியில ராவணன்ட்ட பேசும் பொழுது ஒரு புல்லை தூக்கி போட்டு பேசினாள், உன்னை நான் திருணத்துக்குத்தான் சமமாக மதிக்கிறேன் அப்படின்னா, ஏன்னா அதுக்கு அந்த தாமிஸ்ரம், அது அத்தியந்தமான தமோகுணம். வெறும் தமோகுணமா இருந்ததுன்னா தேவையில்ல, அத்தியந்த தமோகுணம். அதாவது வாஸ்தவத்துல பார்த்தா ஒரு மரமா இருந்ததுன்னா கூட அது ஏதோ பிறருக்கு நிழலை கொடுக்கறது, காய்கறிகளை எல்லாம் கொடுக்கறது, ஏதாவது விரக்ஷங்கள் எல்லாம் பரோபகாராய பலந்தி விரக்ஷாக அப்படின்னுவா, அதுகள் எவ்வளவோ தேவையில்ல. ஆனா வெறும் இந்த திருணங்கள், வெறும் புல்லுகள், அவைகள் என்ன ஆகும்? அதனால அது அந்ததா மிஸ்ரத்தினுடையதான நிலைமையில அவைகளை வச்சு.